அதிமுக பாஜக கூட்டணியில் ஒரு 5-6 எம்பியோ 10 எம்பியோ ஜெயிச்சு விட்டாங்கன்னு வச்சுங்க, ஒரு 7-8 பேர் ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. பாஜக சும்மா இருக்குமா? கூட்டணி மந்திரி சபையில் ஒரு 2 பேருக்கு மந்திரி கொடுறா அப்படின்னு ஒரு தம்பி துரைக்கோ இல்லை யாரோ ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு மூத்த உறுப்பினருக்கோ யாரோ ஒருத்தருக்கு மினிஸ்டர் கொடுத்தாங்கன்னா டெல்லி கண்ட்ரோலாக அவர் எடுத்துருவார், எடப்பாடி டம்மி ஆயிடுவார். அதனால எடப்பாடி நம்ம கட்சிக்கு எம்பியே வரலைனாலும் பரவாயில்ல, மினிஸ்டரே வரலைனாலும் பரவாயில்ல, நம்ம கட்சி ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, நிரந்தர பொதுச் செயலாளர் நான் தான் இருக்கணும் என்கிற உயரிய தத்துவத்தின் அடிப்படையில் தான் சொந்த கட்சியை அவரே தோற்கடிச்சுக்கிட்டாரு
நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி
அப்படின்னு சொன்னார். இப்ப நிலைமை எப்படி இருக்குன்னா, செங்கோட்டையன் போய் வந்து 77 வயசு செங்கோட்டையன் போய் இந்த 17 வயசு புரோ புரோன்னு கத்திட்டு இருக்கிற பசங்கிட்ட போய் சேர்ந்துருக்கிறாரு. இப்படி ஒரு தண்டனையை தரலாமா அவர் அதிமுக? எம்ஜிஆரை பார்த்த கண்களில், ஜெயலலிதாவை பார்த்த கண்களில் எப்படியா போய் விஜய தலைவராக ஏற்றுக்கிறது? இந்த வயசான காலத்தில் இதை விட ஒரு பெரிய தண்டனை செங்கோட்டையனுக்கு இருக்க முடியும்.